எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அட்சய திருதியை, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அட்சய திருதியை அப்படின்னாலே பொன் பொருள் வாங்கணும், தான தர்மம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஏன்னா அட்சயம்ங்கிறது வந்து மேலே மேலே வளரக்கூடியது. அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோமோ எல்லா புண்ணியமும் வளரக்கூடியதாக அமையும். அதே போல் இந்த ஷார்ட்ஸை கேட்குற உங்களுக்கும் இந்த புண்ணியம் வந்து மேன்மேலும் வளர என் வாழ்த்துக்கள். ஒரு முறை தஞ்சாவூர் மன்னராகிய விஜயராகவ நாயக்கருக்கு ஒரு பெரிய சோதனை வந்ததாம். அவர் ஊரில் வந்து ம ரொம்ப நிறைய பஞ்சம் பஞ்சம் வந்துடுத்து. தண்ணி இல்லை, நெற்களஞ்சியத்தில் நெல் ரொம்ப குறைஞ்சுட்டே வந்தது. இன்னும் ஒரு மாதத்துக்கு கூட காணாத அளவுக்கு கம்மி ஆகிடுதான் நெற்களஞ்சியத்தில். அப்படி இருக்கும்போது எல்லாரும் மந்திரி சபையை கூப்பிட்டு ஆலோசிக்கிறார். அப்போ ஒரு மந்திரி சொல்கிறாராம், நம்ம ஊருக்கு ராகவேந்திர சுவாமி வந்திருக்கார், அவரை கூப்பிட்டு கேட்டால் இது தீரத்துக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறாராம். அதனால் அவர் தக்க மரியாதையோடு சுவாமிகளை போய் சேவிச்சு ஒரு வழி சொல்லுமாறு கேட்குறார். ராகவேந்திர சுவாமியும் அவரை வந்து அந்த ஊரோட நெற்களஞ்சியத்துக்கு கூட்டின்னு போக சொல்கிறார். கூட்டின்னு போனால் ஒரு ஐம்பது பேருக்கு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கம்மியாக இருந்ததான் நெல் மூட்டைகள். அதில் வந்து சுவாமி என்ன பண்ணுறார், மனசார வேண்டிண்டு அக்ஷயம் அப்படின்னு எழுதி இதை உன் கையால் இப்போ எல்லாருக்கும் கொடு அப்படின்னு சொல்கிறாராம். அதை கொடுக்க கொடுக்க அள்ள அள்ள குறையாமல் நெற்களஞ்சியத்துலேருந்து நெல் வந்துட்டே இருந்துதான். எல்லாருக்கும் ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமானாலாம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு ராத்திரியே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி ஊரில் உள்ள நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி வழிஞ்சுடுத்தான். அதுக்கப்புறம் பஞ்சம்ங்கிற பேச்சே அங்கே இல்லையாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மகானுடைய கடாட்சம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தி பிரார்த்திச்சு கொண்டு இந்த ஷார்ட்ஸை முடிக்கிறேன். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திர குருராயா சரணம்.